ஒரு இளமையான தம்பதியினர் புதிய வீட்டிற்கு குடியேறினர். ஒரு காலை அவர்கள் காலை உணவு உட்கொண்டிருக்கையில் அந்த இளம்பெண் தன் அண்டை வீட்டு பெண் வெளியே ஆடைகளை உலர்த்திக் கொண்டிருப்பதை கவனித்தாள். அவள் சொன்னாள், அந்த ஆடைகளை பார், அவை சுத்தமாகவே இல்லை. அவளுக்கு சரியாக சுத்தம் செய்வது தெரியாது போல. ஒருவேளை சிறந்த சோப்பு அவளுக்கு தேவைப்படலாம். அவளுடைய கணவர் அமைதியாக எதுவும் பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அண்டை வீட்டு பெண் ஒவ்வொரு முறையும் ஆடைகளை உலர்த்தி வைக்கும் பொழுதும் அந்த இளம்பெண் இதே குற்றச்சாட்டையே மீண்டும் மீண்டும் கூறினாள். ஒரு மாதம் கழித்து அவள் வெளியே பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தாள். ஆடைகள் மிகவும் சுத்தமாக தோன்றின. அவள் கணவரிடம் சொன்னாள், ஆஹா, இப்போதுதான் அவள் சரியாக சுத்தம் செய்ய கற்றுக்கொண்டாள் போல. யாரோ அவளை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அப்போது அவளுடைய கணவர் அமைதியாக சொன்னார், நான் இன்றைக்கு காலையே எழுந்து நம்முடைய ஜன்னல்களை சுத்தம் செய்தேன். இதுவே வாழ்க்கை. நம்மால் பிறரை பார்க்கும் விதம் நாம் எந்த சாளரத்தின் வழியாக பார்க்கிறோமோ அதுல தான் இருக்கிறது. உங்கள் மனம் பொறாமை, கோபம் அல்லது எதிர்மறை எண்ணங்களால் மூடப்பட்டிருந்தால் நீங்கள் காணும் அனைத்தும் அசுத்தமாகவே தோன்றும். ஆனால் உங்கள் பார்வையை சுத்தம் செய்துவிட்டால் மற்றவர்கள் ஒருபோதும் பிரச்சனையாக இருக்கவில்லை என்பதை உணர்வீர்கள். எனவே இதை நினைவில் கொள்ளுங்கள். பிறரை விரைவாக மதிப்பிடுவதற்கு முன் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு உங்கள் சொந்த சாளரத்தை சுத்தம் செய்யுங்கள்.